வணக்கம் நண்பர்களே. நம்மள பெரும்பாலோருக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது என்னென்னா, இந்த உலகத்தில் பாருங்கள் சார், கெட்டவன் வந்து நல்லா தான் சார் இருக்கான். ஊர் அடித்து உலையில போடுறான், கொள்ளடிக்கிறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், எவ்வளவோ சொல்லுவோம். கெட்டவன் கெட்டது செய்கிறான், ஆனால் அவன் நல்லா தான் இருக்கான். பெரிய கார் வச்சுருக்கான், பெரிய வீடு கட்டுறான், பயங்கரமாக போய் போகிறான் வரான், அவன் நல்லா தான் சார் இருக்கான். ஆனால் நல்லவன் பாருங்கள் சார், ரொம்ப நீதி நியாயம் நேர்மை அப்படின்னு ரொம்ப நல்லவனாக இருப்பான். ஆனால் அவன் பாருங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறான், வாழ்க்கையே அவனுக்கு வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குது. இது இந்த உலகத்தில் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கிற ஒரு கேள்வி. திருவள்ளுவர்கிட்ட போய் இதே கேள்வியை கேட்டோன்னே திருவள்ளுவருக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. அப்போ அவர் காலத்திலே இது மாதிரி இருந்திருக்கு பாருங்கள். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, 17வது அதிகாரம் அழுக்காறாமை, அதில் 169வது குறளில் இதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாரு அவரே. எனக்கு தெரிஞ்சு இந்த 1330 குறள்லையுமே வள்ளுவன் வந்து இவ்வளவு யோசித்து ஒரு குறள் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொன்னால் அது இந்த குறளாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்ங்கிறார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கம், பொறாமை கொண்டவன் அவன் கெட்டவன் வச்சுக்கோங்களேன், அவனுடைய அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், அவன் நல்லா இருக்கான். செவ்வியான் கேடும், நல்லவன், செவ்வியான் நல்லவன், அவன் வந்து கெட்டு போயிருக்கிறான். இது ஏன் என்று நினைக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார் சார். அதுக்கு பதிலே சொல்லாமல் அந்த குறளில் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்னு போட்டார். இதை வந்து அதுக்கு ஒரே எழுதினவங்கெல்லாம் எழுதினாங்க, இதை நினைத்து பார்க்க வேண்டும், இது ஆராயத்தக்கது, இந்த வாழ்க்கையில் ஏன் இப்படி இருக்குன்னு நம்ம இதை ஆராயணும், இந்த உலகம் ஏன் இப்படி இருக்குன்னு ஆராயணும் அப்படின்னு தான் விளக்கம் எழுதியிருக்காங்க. ஏன்னா அவரே நினைக்கப்படும்னு போட்டார் அதை. அப்போ அவருக்கே இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு ஒரு யோசிக்க வச்சுட்டார் அவர். ஆனால் அப்படி எழுதிய வள்ளுவருக்கு மனசு பொறுக்கலை. என்னடா நம்மளே இப்படி எழுதிட்டோம் அப்படின்னா இதை படித்தா என்ன ஆகுறது, அப்போ நல்லவன்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான், கெட்டவன் எப்படி வேணால் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடுமே அப்படின்னு அவருக்கே மனசு ஒரு ஆதங்கம். அதை அவரால் கட்டுப்படுத்த முடியல. அடுத்த குறள் உடனே 170வது குறள்லையே தான் எழுப்பிய கேள்விக்கு தானே பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் அப்படின்னு அவரே ஒரு பதில் சொல்லிடுறார் அடுத்த குறள்லையே. அதாவது அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் அப்படின்னா, பொறாமையால் பொறாமை இருக்கிறவன் கெட்டவன் அவன்லாம் பெருசாக வாழ்ந்தான் அப்படின்னு ஒன்றும் பெருசாக வரலாறு கிடையாது. அதே போல் நல்லவன்லாம் கெட்டு தான் போனாங்கிற மாதிரியும் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறார். இல் அப்படிங்கிறார், அப்படிலாம் இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறார். இது என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் அது மாதிரி ஒரு அதைரியப்பட்டு விடாதீங்க அப்படின்னு நமக்கு நம்பிக்கை கொடுக்குறார். நல்லவர்களாக இருங்க, கெட்டவன்லாம் நல்லா இருக்கான் சார், நான் ஏன் சார் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறோம்ல, ரொம்ப சிம்பிளாக. இன்றைக்கி இருக்கிற தலைமுறையும் அப்படி தானே கேட்குறாங்க. அப்போது இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நல்லவனாக இருங்க, அதான் நல்லது என்று வள்ளுவர் வந்து அதை மேலும் தூக்கி பிடிக்கிறார். ரொம்ப அற்புதமான இடம் tamil. எவ்வளவு அருமையான அகலமான விஷயம், ஆழமான விஷயம், நம்மளை யோசிக்க வைக்கிற விஷயம் என்று நாம் பார்க்கிறோம். ஏன்னா கெட்டவர்கள் வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோமே தவிர உள்ளே போய் போத்தாதான் அவன் பெரிய பணக்காரனாக இருப்பான், பெரிய மாளிகை மாதிரி வீடு கட்டி வச்சுருப்பான், பெரிய லட்சக்கணக்கில் சோபா வாங்கி போட்டிருப்பான், படுக்கை வாங்கி போட்டிருப்பான். ஆனால் வந்து தூக்கத்தை வாங்க முடியாது அவனால், இல்லையா? மெத்தை வாங்கின தூக்கத்தை வாங்கலை அப்படின்னு ஒரு பாட்டு சொல்வதை போல் அவனுக்கு நிம்மதியாக தூக்கம் வராது. அப்புறம் நிம்மதியாக எதுவுமே சாப்பிட முடியாது அவன், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய மன உளைச்சல்கள் இருக்கும், அல்லது எவ்வளவோ காரணங்கள் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறத வைத்தே நாம் முடிவு செய்து விடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆக வள்ளுவர் சொல்கிறாரு, அப்படி இல்லை. ஆனால் நிம்மதியாக நல்லவன் பாருங்களேன், நிம்மதியாக இருப்பான். அவன் தன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம் அங்கிற என்ற எண்ணமாக இருக்கும். வரலாறு காலம் கடந்து வரலாறு யாரை பதிவு செய்யுதுன்னா நல்லவர்களை தான் பதிவு செய்யுது. கெட்டவனை பற்றி ஒன்றுமே இருக்காது, ரெக்கார்டே இருக்காது. எப்படி பார்த்தாலும் நம்ம அதுக்கெல்லாம் போக வேணாம். வரலாறு பின்னாடி இரு சார், இப்போ வாழ்கிற வாழ்க்கையை பாருங்கள் சார், பின்னாடி எப்படி இருந்தால் என்ன சார் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஆகவே நாம் நேர்மையாக இருப்பதும் உண்மையாக இருப்பதும் நம்முடைய இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலேயே நாம் செம்மையாக இருப்பதும் தான் முக்கியமே தவிர கெட்டவனை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கொள்ள கூடவே கூடாது. நாம் நல்லவர்களாக இருப்பது தான் சிறந்தது என்று வள்ளுவரே சொல்கிறார். tamil சொல்லுகிறது. tamil சொல்வதை நாம் கேட்போம். நன்றி, வணக்கம்.